ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 6ஆம் பத்து 2ஆம் திருமொழி 10வது பாசுரம், கடைசி பாசுரம். தேனார் பூம்புறவில் திருவிண்ணகர் மேயவனை, வானாரும் மதில் சூழ் வயல் மங்கையர்கோன், மறுவார் ஊனார் வேற்கலியன் ஒலிசை தமிழ் மாலை வல்லார், கோனாய் வானவர்தம் கொடிமாநகர் கூடுவரே. தேனார் பூம்புறவில் திருவிண்ணகர் மேயவனை, வானாரும் மதில் சூழ் வயல் மங்கையர்கோன், மறுவார் ஊனார் மேற்கலியன் ஒலிசை தமிழ் மாலை வல்லார், கோனாய் வானவர்தம் கொடி மாநகர் கூடுவரே. தேனார் பூம்புறவில் தேன் நிறைந்த பூக்கள் நிறைந்த சோலைகளுக்கு நடுவு, புறவுன்னா சோலை, சோலைகளுக்கு நடுவில் இருக்கிற திருவிண்ணகர் மேயவனை, திருவிண்ணகரில் எழுந்தருளி இருக்கும் அந்த ஒப்பிலாப்பனை, வானாரும் மதில் சூழ் வயல் மங்கையர்கோன், வானாரும் மதில் சூழ் வயல் சூழ் மங்கையர்கோன் அர்த்தம் பண்ணிக்கோங்க. வானாரும் மதில் சூழ்னா வானளாவிய மதில்களால் சூழப்பட்டதும், வயல் சூழ் நல்ல செழிப்பான வயல்களால் சூழப்பட்டதுமான மங்கையர்கோன் திருமங்கை மன்னன். கோன்னா மன்னன் அரசன், அதான் அர்த்தம். வானாரும் மதில் சூழ் வயல் மங்கையர்கோன். இந்த வயலுக்கு அப்புறம் ஒரு சூழ் போட்டுனா ரெண்டு சூழ் ஆயிடுச்சு. மறுவார் ஊனார் வேர்க்கலியன், மறுவார் எதிரிகளுடைய, ஊனார் அவர்களுடைய உடம்பில் புகுவதற்கு தயாராக இருக்கிற, செலுத்துவதற்கு தயாராக இருக்கிற, எதிரிகளுடைய உடம்பில் செலுத்துவதற்கு தயாராக இருக்கிற வேல் கலியன், அந்த வேலை கொண்டுள்ள திருமங்கை ஆழ்வார். ஒலி செய்த திருமங்கை ஆழ்வார்னா வேல் தான் வச்சுருப்பார் அவர். அந்த வேலுக்கு இதெல்லாம் அடைமொழி. மறுவார் ஊனார் வேற்கலியன் ஒலிசை தமிழ் மாலை வல்லார். அவர் ஒளி செய்த இந்த தமிழ் மாலையை வல்லவர்கள், ஓதுபவர்கள், ஓதி உணர்ந்தவர்கள், கோனாய் வானவர்த்தம் குடி மாநகர் கூடுவரே. அவர்கள் இந்த வைகுந்தத்தை ஆள்வதற்கு ராஜாவாக போவார்கள். அவர்கள் வானவர்த்தம் குடி மாநகர் கூடுவரே அப்படின்னா கொடிகள் நிறைந்த பரமபதத்தை போய் சேருவார்கள். மாநகர் கூடுவரே, வானவர்த்தம் கொடி மாநகர் கூடுவரே. அது நித்தியசூரிகளுக்கு இருப்பிடமான கொடிகள் நிறைந்த பரமபதத்தை போய் அடைவார்கள். எதற்காக? கோனாய் அந்த பரமபதத்தை வைகுந்தத்தை நிர்வகிப்பதற்காக அங்கே போய் சேருவார்கள் அப்படின்னு அர்த்தம்.
சேர்ந்து படிக்கலாமா பாசுரம்? தேனார் பூம்புறவில் திருவிண்ணகர் மேயவனை, வானாரும் மதில் சூழ் வயல் மங்கையர்கோன், மறுவார் ஊனார் வேற்கலியன் ஒலிசை தமிழ் மாலை வல்லார், கோனாய் வானவர் தம் கொடிமாநகர் கூடுவரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.